ஸோ நான் உங்களுக்கு வந்து ஒரு டவுட் கேட்பேன், இந்த டவுட்டை வந்து நீங்கள் கட்டாயமாக எனக்கு கிளாரிஃபை பண்ணணும்னாங்க. சரி மேடம், உங்களுக்கு என்ன டவுட்டு கேளுங்க அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, நான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு படிச்சுட்டு இருக்கேன் குரூப் ஃபோருக்காக. நிறைய பேர் டிகிரி முடிச்சு மாஸ்டர் டிகிரி முடிச்சு படிக்கிறாங்க. நான் லாஸ்ட்டாக வச்ச மாடல் எக்ஸாம்லலாம் இந்த இந்த மார்க் எடுத்திருக்கேன். உங்கள் அனுபவத்தை வச்சு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், நான் உண்மையிலேயே Pass ஆவேனா மாட்டேனா? எதுக்காகனா பல தியாகங்கள் பண்ணி நான் படிச்சுட்டு இருக்கேன். நம்ம செய்கிற காரியம் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத கரெக்டாக கேட்டு தெரிஞ்சு போன்ற மாதிரி நான் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன். நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், நான் மாடல் எக்ஸாம்லாம் இத்தனை இத்தனை மார்க் எடுத்திருக்கேன், என்னால் Pass பண்ண முடியுமா முடியாதா நீங்கள் சொல்லுங்க அப்படின்னா. அந்த மாதிரி நான் வந்து சும்மா வீம்புக்கு மோட்டிவேஷன் ஒரு பக்கம் பண்ணாலும் அதுக்கு சில காரணங்கள் இருக்கும். நம்ம பிள்ளைங்களை நீங்கள் பெரிய ஆளா வாங்கன்னு சொல்லி சொல்லி வளர்ப்போம். அது காரணம் என்ன அப்படின்னா, அடுத்த லெவலில் அவங்க வருவாங்க. முயற்சின்னு ஒன்று இருக்கிறவன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஃபீல்டில் ஜெயிச்சிருவான். இவங்க இதில் நீ சக்ஸஸ் பண்ணணும்னு சொல்றது உன்னுடைய உயர்ந்தபட்ச முயற்சியை வெளிப்படுத்தணுங்கிறத தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர அந்த பர்டிகுலர் ஏரியாவில் சக்ஸஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் என்கரேஜ் பண்ணுறதுக்கான காரணம் அதுதான். ஏன்னா ஊக்கம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் சக்ஸஸ் பண்ண முடியாது. இது மூலமாக ஊக்கத்தையும் இடைவிடாத முயற்சியையும் உழைப்பையும் அந்த எண்ணத்தை தான் எதுக்காக போட்டித் தேர்வு வச்சு எடுக்கிறாங்க. இப்படி முயற்சி உடையவர்கள் என்ன செய்வாங்க, எப்போதுமே தன்னுடைய சர்வீஸ்ல எல்லாருக்கும் உதவி செய்ய முயற்சி உடையவர்களாக இருப்பாங்க. முயற்சி உடையவர்களுக்கு தான் பிறருக்கு உதவி செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்குன்னு வள்ளுவரே இது அழகா சொல்றார். முயற்சி உடையவர் தான் பிறருக்கு உதவி செய்ய முடியுங்கிற அந்த பெருமித உணர்வு அவருக்கு தான் ஏற்படும். அதே போல தான் நாமளும் அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது போல நீங்களும் உங்க குரூப் ஒன்ல தாராளமாக என்ன செய்யலாம், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அந்த டவுட் கேளுங்க, நம்ம அந்த டவுட் சம்மந்தமாக என்ன செய்யலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, டூ குரூப் ஒன் எக்ஸாமை Prilims நம்மளால கிளியர் பண்ண முடியுமா சார் அப்படின்னா, ஏங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் ரொம்ப நாளாக நம்ம ஆல்ரெடி குரூப் ஃபோருக்கு குரூப் டூக்கு படிச்சுட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனால் ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் படிக்கிறவங்க இங்கே அதிகம், சரியா? நிறைய பேர் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். நமக்கானது தான் இந்த குரூப் ஒன். ஓகேயா? இந்த குரூப் ஒன் நமக்கான குரூப் ஒன், அவ்வளோதான். இங்கே யார் ஒருத்தரும் எனக்கானது இந்த வேலை அப்படின்னு திங்க் பண்ணாமல் இந்த போஸ்டிங் வாங்க மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்ம மட்டும் என்ன விதி விலக்கு, சரியா? சார் போட்டி போடுற எல்லாருக்கும் குரூப் ஒன்ல டிஎஸ்பி ஆகிட முடியுமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். போட்டி போடுற எல்லாருக்கும் டிஎஸ்பி கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் நீ போட்டி போட்டேன்னா உனக்கு கிடைக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும், அவ்வளோதான். உன்னை மட்டும் நீ பார்த்து நீ ஒர்க் பண்ணேன்னா அதுக்கான உன்னுடைய உழைப்புக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்னைக்குமே. ஸோ காம்படிஷன் அப்படிங்கிறது வெறும் நம்பர் தான். நம்மளுடைய மன தைரியத்துக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் வந்து காணாம போயிடும். நம்பிக்கையோட எடுத்து எழுதுங்க. பட் அதில் என்ன சூட்சமம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து ஒரு அது ஒரு எக்ஸாம் அப்படிங்கிறது அது அந்த எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்னு தெரியாம தான் நிறைய பேர் நிறைய வருஷத்தை வந்து வீணாக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் அந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்படக்கூடாது. எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். சரி, ஓகே. ஸோ இப்போ இதில் அந்த ப்ரிலிமினரியில் இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமில் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. ஸோ வழக்கம் போல நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்கு ஹண்ட்ரட் மார்க்குக்கு ஜிஎஸ் கேட்டாங்கல்ல, அது அப்படியே டூ ஹண்ட்ரட் மார்க்குக்கு, அவ்வளோதாங்க, அவ்வளோதான். ஹண்ட்ரட் மார்க் ஜிஎஸ் கேட்டாங்களா, அது டூ ஹண்ட்ரட் மார்க் கேட்க போறாங்க. எப்படி பிரேக்கப் இருக்குங்க பாருங்க. ஸோ நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக தொண்ணூத்தி ரெண்டு வேகன்சி, அதுல இருபது மடங்கு அப்படின்னு சொல்லும்போது பத்து மடங்கு தொள்ளாயிரத்தி இருபது, கரெக்டா? இருபது மடங்கு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது. ஆக ஒரு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதுல இருந்து ஒரு ரெண்டாயிரம் பேருக்குள்ள அப்படி வச்சுக்கோங்களேன். ஏதாவது ரேஷியோல தமிழ் முடியாது, இது கொஞ்சம் இல்லாதால கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். ஒரு ரெண்டாயிரம் பேரை கூப்பிடுவாங்க, அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்துக்குள்ள வந்தாதான் நம்ம மெயின் எக்ஸாம் எழுத முடியும். ஓகேயா? ஸோ மெயின் எக்ஸாம் எழுதுனதுக்கு அப்புறம் ஒன் is two நம்ம என்ன செய்வாங்க, இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அதாவது ஒரு இரநூறு பேரை கூப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்டர்வியூக்கு. ஓகே, அந்த ரெண்டாயிரத்துல ஒரு இரநூறு பேரை கூப்பிடுவாங்க, அதுல தொண்ணூத்தி ரெண்டு பேருக்கு போஸ்டிங் தருவாங்க. ஓகேயா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நாம என்ன செய்யணும் அப்படின்னா, அப்ளிகேஷன் போடுறதுல அப்ளிகேஷனே கம்மியாக தாங்க போடுவாங்க, எக்ஸாம் எழுத அதை விட கம்மியாக தாங்க வருவாங்க.
சரியா? அதுல அப்ஜெக்டிவ் டைப் தான். சரியா? அதுல எவ்வளவு சார் மார்க் எடுக்கணும் அப்படின்னா, போன எக்ஸாம்ல இங்க பாருங்க, எல்லா சப்ஜெக்ட் பெரும்பாலும் ப்ரிலிமினரி எக்ஸாம்னா அதுல நமக்கு ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் இருக்கு. என்ன தெரியுமா? எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை Pass பண்றதுக்கு என்ன சப்ஜெக்ட் வேணுமோ அதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணா போதும். இப்போ குரூப் ஃபோர் மாதிரி எக்ஸாம்லாம் எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கணும். பட் இந்த மாதிரி எக்ஸாமுக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் வேண்டாம். ரொம்ப நாளா நூத்தி பதினஞ்சு நூத்தி இருபதுல தான் கட் ஆஃப் இருந்தது குரூப் ஒன்ல. ரீசெண்ட் டேஸ்ல தான் ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டிக்கு மூவ் ஆயிருக்கு. பட் இந்த வட்டம் ஒரு ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு குரூப் ஒன்னோட கட் ஆஃப் மூவ் ஆயிரும் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ என்னுடைய ப்ரிடிக்ஷன் நிச்சயமா ஒரு ஒன், ஏன்னா போன வட்டம் ஒன் இஸ்ட் ஃபிஃப்டி, இப்போ ஒன் இஸ்ட் டுவெண்ட்டிங்கிறதால நிச்சயமா ஒரு ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிற ரேஞ்சில் நம்ம எடுத்தா Prilims கிளியர் பண்ணிடலாம். One one forty to one ஃபிஃப்டிங்கிறது எடுக்க முடியுமா? அதுவும் கொஸ்டினுடைய அந்த அதோட கடினத்தன்மையை பொறுத்து. கொஸ்டின் டஃபாக இருந்தால் ரொம்ப கம்மியாயிடும். ஏன்னா ஜிஎஸ்ல எப்போதுமே அறுபத்தஞ்சு மார்க் தான் ஆவரேஜாக எடுக்க முடியும். ஸோ அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு நூற்றி முப்பது தான் நார்மல் கட் ஆஃப். ஓகே, கொஸ்டின் இன்னும் டஃப் ஆயிடுச்சுன்னா நூற்றி முப்பது குறைஞ்சிடும். கொஸ்டின் கொஞ்சம் மாடரேட்டா இருந்தால் நூற்றி நாற்பதுக்கு போயிடும். கொஞ்சம் ஈஸியாக இருந்தால் நூற்றி ஐம்பதுக்கு போயிடும். முன்னாடிலாம் மேக்ஸ் ஐம்பது கொஸ்டின் இருந்ததால நிறைய பேர் நல்லா ஸ்கோர் பண்ணாங்க. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கிறதால நிச்சயமா எல்லாரும் ஆவரேஜாக தான் ஸ்கோர் பண்ணுவாங்க. கொஸ்டினும் அனலைட்டிக்கலாக தான் இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ இது வந்து பழைய எக்ஸாம்ல வந்து எவ்வளவு கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. பாலிட்டிலிருந்து ஒரு இருபத்தேழு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ பாலிட்டி ரொம்ப இம்பார்ட்டன் ஆனது. பெரும்பாலும் போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாலிட்டி முக்கியமாக தெரியும், பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் மெயின் எக்ஸாம்லையும் பாலிட்டி இருக்கு. ஸோ அப்போ நீங்கள் இந்த நூறு நாளில் படிக்க வேண்டிய முதல்ல நீங்கள் எடுத்துக்க வேண்டிய சப்ஜெக்ட் என்னன்னா பாலிட்டி தான். இந்தி இந்தியன் கான்ஸ்டியூஷன் நல்லா படிங்க. சார் இதுக்கு ரெஃபரன்ஸ் புக் என்னன்னா நம்ம ஸ்கூல் டெக்ஸ்ட் புக் ரொம்ப பிரமாதமாக இருக்கு. தமிழில் நீங்கள் படிக்கிறதா இருந்தால் எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல ஆத்தர், எனக்கு மறந்துட்டு நான் வந்து தெரிஞ்சா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு புஸ்தகம் சிறப்பாக இருக்கும். பட் அதுல இருந்து அதுக்கு ஈக்குவலாவோ இல்லை அதோட பெஸ்ட்டாவோ ஒரு புத்தகத்தை நான் பார்த்தேன். நான் அதிக அதிகமாக வாசிக்கல, தெரிஞ்சா நான் அதை அடுத்த இதில் கூட நான் உங்களுக்கு சொல்றேன். தமிழ்லேயே நல்லா போட்டிருந்தாங்க. இது போக வெங்கடேசன் சாரோட இந்திய அரசியலமைப்பு புத்தகம் இருக்கு. சில குவாலிட்டியா ஒரு சில புத்தகங்கள் தான் இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு தமிழ் இருக்கு, அதான் ஸ்கூல் புக்கு போக. ஸோ நம்ம புத்தகம் உங்க கையில இருந்தால் அதுவே போதும், போதுமானது கான்ஸ்டியூஷனுக்கு. ஸோ இங்கிலீஷில் படிக்கிறதா இருந்தால் லட்சுமிகாந்த் ஸ்கூல் டெக்ஸ்ட் புக் போதும், வேற எதுவுமே வேண்டாம், அற்புதமா படிக்கலாம். சரி, லட்சுமிகாந்த்ல என்ன தேவைன்னு சிலபஸ்ல இருக்கிறத மட்டும் குறிச்சிட்டு படிச்சீங்கன்னா, ஏன் லட்சுமிகாந்த் வச்சு இங்கிலீஷ்ல படிக்க சொல்றேன்னா மெயின்ஸுக்கு யூஸ் ஆகிடும், அது மட்டுமே போதும். யூபிஎஸ்சி மெயின்ஸுக்கு அது போதும். ஸோ அப்படின்றப்போ பாலிட்டி ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் எடுத்து படிங்க. ஸோ அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியில ரெண்டு ஹிஸ்ட்ரி இருக்கு. ஒன்று வந்து மாடர்ன் ஹிஸ்ட்ரி இருக்கு, இன்னொன்று ப்ரீவியஸா இருக்கக்கூடிய இந்தியன் ஹிஸ்ட்ரி இருக்கு. இது ரெண்டு மட்டும் எவ்வளவு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க, பதினெட்டு ஒரு பதினாலு முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக ஹிஸ்ட்ரியும் பாலிட்டியும் படிச்சா அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் ஹிஸ்ட்ரி மட்டும். ஹிஸ்ட்ரியில இந்தியன் ஹிஸ்ட்ரியில என்ன வரும்னா கொடுத்திருக்க சிலபஸ் என்னவோ அதை ப்ரிப்பேர் பண்ணா போதும். இப்போ உதாரணத்துக்கு சிந்து சமவெளி நாகரிகம், குப்தாஸ், டெல்லி சுல்தானியர்கள், மராத்தாஸ், முகலாயர்கள், விஜயநகர பாமினி பேரரசு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி தான் கேட்போம். அவ்வளவுதான். சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா போதும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஹிஸ்ட்ரி ரொம்ப இம்பார்ட்டன். ஐஎன்எம்ல டென்த் டுவெல்த் புக்கு படிச்சீங்கன்னா போதும். ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை வெளியில நீங்க படிக்கவே வேண்டாம், புக்கு மட்டும் போதும். சரியா? இது ரெண்டு ரொம்ப இம்பார்ட்டன் ஆனது. இந்த ஜாகிரபி எக்கனாமிக்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதுல பொறுத்தவரை நீங்க ஆவரேஜா ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா போதும். அதாவது இந்த நாலு social science, history, polity, geography, economics, இந்த நாலுல ஏதாவது ஒரு ரெண்டை நல்லா ஸ்ட்ராங்கா படிங்க. ஓகேயா? இப்ப ஸ்பெஷலா ஒன்று உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன ஸ்பெஷல்னா யூனிட் எயிட் யூனிட் நைன் ரெண்டா ஸ்பெஷலா சேர்த்திருக்காங்க. தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு, தமிழ்நாட்டோட நிர்வாகம், இது ரெண்டுல இருந்து மட்டும் பாருங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது நாற்பத்தி மூணுல இருந்து ஐம்பது கொஸ்டின் வரைக்கும் கேட்பாங்க, ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி. ஸோ அப்போ சோசியல் சயின்ஸ்ல ஏதாவது ரெண்டு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டு இந்த யூனிட் எயிட் நைன் மட்டும் கம்பல்சரியா படிங்க, கட்டாயம் நீங்க படிங்க. அப்ப இது ஒரு ஐம்பது கொஸ்டின், அது ஒரு ஐம்பது கொஸ்டின். ஏன்னா அதுக்கு பாருங்க ஒரு முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு அதே கிட்டத்தட்ட அறுபது கொஸ்டின் ஆச்சு. ஆக அறுபது ஐம்பது நூத்தி பத்து கொஸ்டின் இது மட்டும் வந்துருச்சு. ஓகேயா? கிட்டத்தட்ட ஓகேயா நூத்தி பத்து கொஸ்டின் இது மட்டும் வந்துருச்சு. அப்ப ஹிஸ்ட்ரி படிக்கலாம், பாலிட்டி கம்பல்சரியா படிங்க. என்னை கேட்டால் நீங்க சார் கட்டாயம் படிக்கணும்னு சொல்லணும்னு சொன்னா பாலிட்டி கம்பல்சரி. இது போக மீதி இருக்கிற நாலு சப்ஜெக்ட் இருக்கு, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ். அதுல ஏதாவது ஒன் ஆர் டூ எடுத்துக்கோங்க. அப்புறம் யூனிட் எயிட் நைன் ப்ரிப்பேர் பண்ணுங்க. மேத்தமேட்டிக்ஸ் எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா மேக்ஸ்ல இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நிறைய பேர் போடுவாங்க. இன்னொன்று நிறைய ஸ்கூல் புக் டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் நிறைய மேக்ஸ் கொஸ்டின் இருக்கும். புக்கை தாண்டி மெயின்ஸுக்கே வேற எதுவுமே வராது. ப்ரிலிம்ஸுக்கும் மேக்ஸ் உண்டு, மெயின்ஸுக்கும் மேக்ஸ் உண்டு. அதனால மேக்ஸை ஒமிட் பண்ணாதீங்க. ஆரம்பத்தில் எந்த சப்ஜெக்ட்லாம் மெயின்ஸுக்கு இருக்கோ அதெல்லாம் இப்பவே ப்ரிலிம்ஸுக்கு சேர்த்து படிச்சிடணும். இப்பவே மெயின்ஸ், அதாவது எப்படி சொல்றது, நீங்க நோட்ஸ் எடுக்கிறது கூட கோடு போட்ட நோட்ல தான் நோட்ஸ் எடுக்கணும். இப்பவே அந்த ரூல்டு நோட்டை தூக்கி தூர எடுத்து வாங்கி வச்சுக்கிட்டு அன்ரூல்டை தூக்கி தூர போட்டுடணும். புரியுதுங்களா? எழுதும் போதே கட்டம் போட்ட கோட்டுக்குள்ள எழுதி எழுதி படிச்சீங்கன்னா உங்களுக்கு மெயின்ஸை பார்த்தோன்னா வித்தியாசம் தெரியாது. சரியா? அது மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து மெயின்ஸில் இருக்கிற சப்ஜெக்ட் என்னெல்லாம் அப்படின்னா பாலிட்டி இருக்குது. ஃபர்ஸ்ட் பேப்பரில் பார்த்தீங்கன்னா மாடர்ன் இந்தியா இருக்குது, சோசியல் இஷ்யூ இருக்குது, மேக்ஸ் இருக்குது. செகண்ட் பேப்பரில் பாலிட்டி இருக்குது, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது, சயின்ஸ் தமிழ்நாடு தமிழக கலாச்சாரம் பண்பாடு இருக்குது, அது தமிழ் லிட்ரேச்சர் இலக்கிய பகுதிகள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்குது. தேர்ட் பேப்பரில் ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ், என்விரான்மெண்ட்லாம் இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்துலேயுமே சேர்ந்துருக்கு. ஓகே, அப்போ மெயின்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது பேப்பரில் ஒரு நாலு பேப்பராவது ப்ரிலிம்ஸுக்கு மெயின்ஸுக்கும் சேர்த்து படிக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதில் என்னை பொறுத்தவரை நான் சூஸ் பண்ணால் இது பண்ணுவேன்னா பாலிட்டி, ஜாகிரபி, மாடர்ன் இந்தியா, இது மூணுமே ப்ரிலிம்ஸுக்கு தேவை, மெயின்ஸுக்கு தேவை, முக்கியமாக மேத்தமேட்டிக்ஸ். இந்த நாளையும் நீங்க நல்லா கவர் ப்ரிலிமினரி படிக்கும் போதே கவர் பண்ணி வச்சிருந்தா மிச்சம் இருக்கிற பேப்பர் மெயின்ஸுக்கு படிச்சுக்கலாம். இன்னொன்று சொல்ல போனால் நிறைய பேர் குரூப் டூ மெயின்ஸ் படிப்பாங்க. அவங்க சோசியல் இஷ்யூவும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அதில் கவர் பண்ணிடுவாங்க. சோசியல் இஷ்யூல கொஞ்சம் எக்கனாமிக்ஸும் கவர் ஆகிடும். ஸோ அப்போ நமக்கு எவ்வளவு பெனிஃபிட் அதில் இருக்கு யோசிச்சு பாருங்க. சரி, லிசன். ஸோ அப்போ unit eight nine polity I N M நான் எடுத்தா இதான் எடுப்பேன், அவ்வளோதான். சயின்ஸ் நான் எதுவுமே படிக்க மாட்டேன். சயின்ஸ்ல அதுக்கு மேலே என்ன பண்ணுவேன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்பேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புக் பேக், இந்த ஃபேன்சி கொஸ்டின் சொல்லுவாங்களே, ஃபிசிக்ஸ்னு சொன்னாலே ஒரு ஐம்பது நூறு கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின் இருக்கும் இல்லையா, அதை நான் ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். ஃபிசிக்ஸ்னு சொன்னாலே ஒரு ஒரு சில இருக்கும். சரி, யூனிட் எயிட் நைனுக்கு சார் என்ன சார் புக் இருக்கு அப்படின்னா மார்க்கெட்ல ஃபர்ஸ்ட் யூனிட் எயிட் நைன்ல இருக்க தலைப்பு ஸ்கூல் புக்ல எங்க கவர் ஆகுதுன்னு பார்த்து அதை கட் பண்ணி ஒரு பிடிஎஃப் வச்சுக்கோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் சோர்ஸ். அப்படி ஸ்கூல் புக்ல கவர் ஆகாது இருக்கும் பாருங்க, அது நீங்க நெட்ல தேடி நோட்ஸ் எடுத்தாலே போதுமானதா இருக்கும். அப்படி இல்லைன்னா யாராவது போட்ட ஒரு மார்க்கெட் நோட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த யூனிட் எயிட் நைனுக்கு நம்மளே மார்க்கெட் நோட்ஸ் ஆகாஷ் அகாடமில இருந்து டாப்ல இருந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் மார்க்கெட்ல போட்டிருக்காங்க, நிறைய இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து போட்டிருக்காங்க. யாராவது ஒருத்தர் புக் வாங்கி வச்சுக்கோங்க. அதாவதுங்க எக்ஸாக்டா ஒரு புக்ல இருந்து அப்படியே கொஸ்டின் வந்துடணும்னு நீங்க ஆசைப்படாதீங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க அந்த வாத்தியார் சொல்லி தந்துருவாரு. இதை வச்சுக்கிட்டு கொஸ்டின் எக்ஸாம்ல எப்படி இருக்கும், இருபதாயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. நீங்க உடனே அந்த புக்ல பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்டேஜ் தான் இருந்தது, அதனால அந்த புக்கு தரம் இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இந்த தகுதியை வளர்த்துக்கிட்டு இந்த ஃபார்முலா வச்சு அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். புரியுதுங்களா? அதுக்கு பேர் தான் ஞானம் அப்படிங்கிறது. எந்த ஒரு புத்தகத்தை படிச்சாலும் அசை போட்டு நிதானமா படிச்சா அது இருந்து வராத கொஸ்டினை கூட கெஸ் பண்ணி போடக்கூடிய திறமை உங்களுக்கு வந்துடும். எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து அவர் நண்பர் பேர் வந்து ஆஷிக் அப்படின்னு பேரு. அவர் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து படிச்சார் சிஏக்கு. அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய மார்க்கெட் நோட்ஸ்லாம் வாங்க மாட்டார். மூல புத்தகம் எதுன்னு பார்ப்பாரு, ஸ்கூல் புத்தகம் தானே, அதை வாங்கி வச்சுப்பார். ஒரு பெஞ்சில் உட்காந்துப்பார். உட்காந்துக்கிட்டு புஸ்தகத்தை விரிச்சு வச்சு நிதானமா அசை போட்டு ரசிச்சு ருசிச்சு அப்படியே நமக்கு பிடிச்ச ஏதாவது டிஷ் சாப்பிடும் பாருங்க. டீல ஏதாவது முறுக்கு போட்டு திங்கிறது, இல்லை பிஸ்கெட் எடுத்து அப்படி முக்கி முக்கி திங்கிறது, புரியுதா உங்களுக்கு? சில நேரம் நம்ம சாப்பிட ரொம்ப ரசிச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி புஸ்தகத்தை விரிச்சு வச்சுக்கிட்டு ஒரு வரியை படிப்பார். படிச்சுட்டு அப்படி காலாட்டிக்கிட்டே சிந்திப்பார். சூப்பராக படிப்பார். இப்படிதான் கண்டதுகள் இது புஸ்தகத்தெல்லாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. மாடர்ன் இந்தியாவா ஸ்கூல் டெக்ஸ்ட் புக் அசை போட்டு படி கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுவார் பண்ணிடுவார். பாலிட்டிக்ஸ் ஸ்கூல் புக்கை கரெக்டாக படி கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ணிடுவார். பத்து புத்தகம் வேண்டவே வேண்டாம்.
தேவையே கிடையாது. ஒரு புத்தகத்தை ஒழுங்கா படிச்சா போதும். குரூப் ஒன் ப்ரிலிமினரிக்கு ஸ்கூல் புக்கே எனஃப் தான். ஓகேயா? சில ஒரு ரெஃபரன்ஸ் புக் ஒன்று ரெண்டு புக்கு கூட வச்சுக்கிட்டா எதுக்கு வச்சுக்கிறேன் தெரியுமா? ஒரே மேட்டர் ரெண்டு மூணு புக்கில் படிக்கும்போது நம்ம கொஞ்சம் நிறைய பிக்சர்ஸ்ல பார்க்கும்போது, நிறைய வேர்டிங்ல பார்க்கும்போது, நிறைய பேப்பர்ல பார்க்கும்போது ஒரு ரிவிஷன் ஈஸியா இருக்கும். அதுக்கு தான் அது. ஏன்னா ஒரு தடவை கோடு போட்டோம்னா ரெண்டாவது தடவை கான்சன்ட்ரேஷன் இருக்காது அதுல. அந்த மாதிரி நேரத்தில் ரெண்டு மூணு புத்தகம் படிக்கும்போது ஒரு ஒன் வேர்ட் புக், ஒரு மல்டிபிள் சாய்ஸ் புக் படிக்கும்போது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேயா? இது நல்லா ரசிச்சு படி. ஏன்னா நீ மெயின்ஸ்ல எழுத போற, அதை மனசுல வச்சு படி, மனப்பாடம் பண்ணாத. நீ மனப்பாடம் பண்ணேன்னா குரூப் ஒன்னுக்கு செட் ஆகாது. கொஞ்சம் படிச்சா கூட நல்லா அசை போட்டு நிதானமா படி. ஓகேயா? பாலிட்டி, மாடர்ன் இந்தியாலாம் மெயின் எந்த பேப்பர்லாம் மெயின்ஸுக்கு வருதோ அந்த பேப்பர் தீவிரமா படிப்பேன். யூனிட் எயிட் நைன் மெயின்ஸுக்கு பெருசா வரல, ஆனாலும் அதிகமான கொஸ்டின் கேட்கறதால Prilims படிக்க வேண்டியது. ஓகே, இந்த வட்டம் ப்ரிலிமினரி கொஞ்சம் டஃபா இருக்கும். ஏன் தெரியுமா? One is to fifty one is to twenty ஆக்கிட்டாங்க. வெறும் ரெண்டாயிரம் பேர் தான் எடுக்கிறாங்க. இங்க already group four group two எல்லாம் எழுதி பலந்துன்னு கொட்டை போட்டெல்லாம் நிறைய வந்துட்டான். இவன் மல்லு கட்டுவான். அப்போ ஆல்ரெடி கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கிறாங்க பாருங்க, கொஞ்ச நாள் படிப்பை விட்டுட்டு குரூப் ஒன் எழுதணும்னு வராங்க பாருங்க. புக்கு மாறினதுக்கு அப்புறம் அவங்களாம் கஷ்டப்படுவாங்க. அவங்களாம் அந்த ரெண்டு மாசம் ஏதாவது லீவ் போட்டோ இல்லை மணி கொஞ்சமாவது படிக்கல அப்படின்னா அவங்க கட் ஆஃப் அன்பிரடிக்டபிளா மாறிடும். பட் இருந்தாலும் அவங்கள்ட்ட ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். என்ன கெப்பாசிட்டி தெரியுமா இருக்கும் அவங்கள்ட்ட? அந்த கொஸ்டின் அப்ரோச் பண்ற விதம், அதுல ஜெயிப்பான ஆளு. அதுல தான் எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணுவான். புதுசா படிக்கிறவனுக்கு கொஸ்டினை பார்த்து பயப்படுவான். ஏற்கனவே ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணிருக்கிறவன் அந்த ஒரு தடவை ஜெயிச்சவன் வந்து எதிர்கொள்ற விதம் வேற மாதிரி இருக்கும். பயப்பட மாட்டான். அந்த பயப்படாத தன்மை தான் அவனை ஜெயிக்க வைக்கும். அப்படிதான் இப்போ இந்த குரூப் டூலாம் நிறைய பேர் Prilims கிளியர் பண்ணி மெயின்ஸ் அப்ரோச் ஆகுறாங்க. சரி, லிசன். ஸோ இப்போ கெமிஸ்ட்ரி, பயாலஜி அண்ட் பிசிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது கொஸ்டின் சயின்ஸ்ல இருந்து வருது. இன்னும் அதிகபட்சம் ஒரு பத்து கொஸ்டின் முப்பது கொஸ்டின் வரலாம், பரவாயில்ல. எப்படியும் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் நீங்க ஆன்சர் பண்ணீங்கன்னா அதுவே இருபது கொஸ்டின் சயின்ஸ்ல கேட்டாங்கன்னா நிச்சயமா பத்து கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சதா தான் இருக்கும். ஃபேன்சி கொஸ்டினா தான் இருக்கும். எக்ஸ்ரே கண்டுபிடிச்சது யாரு, ரத்த வகையில கண்டுபிடிச்சது யாரு, ஒரு பொறுத்துக்கு ஒரு ரெண்டு பொறுத்துக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். சரியான விளக்கம் அப்படின்னு மூணு சயின்ஸ் கொஸ்டின் கேட்டா மூணையும் போட்டேன்னா அதுல ஒன்று கரெக்ட் ஆயிடும். கவலைப்பட வேண்டாம். வாய்க்குள்ள நுழையாத ஒரு சயின்ஸ் ஆன்சர் எடுத்தேன்னா அதான் கரெக்டா இருக்கும். அதுல ஒரு ஒரு மார்க் அடிச்சிடும். நான்லாம் சயின்ஸ்ல இப்படி தான் போடுவேன். நானே வாசிப்பேன், இது வாய்க்குள்ள நுழையிலேயே அது ஒன்று ஒரு மார்க் அடிச்சிடும். பொறுத்துக்களை எப்படியும் எடுத்துருவேன், மூணு பொறுத்துக்களை ரெண்டு பொறுத்துக்களை எடுத்துருவேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சரியான விளக்கம் இருக்கிற மூணுலையும் போட்டோம்னா ஏதாவது ஒன்று கரெக்ட் ஆயிடும். வந்தா வருது இல்லையா? நிச்சயமா வந்து பத்து கொஸ்டின் படிச்ச சப்ஜெக்டோட படிக்காத சயின்ஸ்ல பத்து கொஸ்டின் அழகா போடலாம். ஃபேன்சியா தெரிஞ்சா போதும். சில இது நடைமுறை வாழ்க்கையோட தொடர்புடையதா இருக்கும். அதே நம்ம என்ன செஞ்சிடலாம், ஸ்கோர் பண்ணிடலாம். சரியா? தெரிஞ்சுக்கோங்க. சரி, ரைட், லிசன். ஸோ இப்போ இதில் எவ்வளோ சார் ஸ்கோர் பண்ணணும்னா ஒரு one forty to one fifty பண்ணால் போதும். அதுக்கு நீங்கள் படிக்க வேண்டியது பாலிட்டி, மாடர்ன் இந்தியா, நார்மலா இல்லை எக்கனாமிக்ஸ். உங்களுக்கு ஏதோ பிடிச்ச இன்னொரு சப்ஜெக்ட், ரெண்டு சப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க. பாலிட்டி, மாடர்ன் இந்தியா கம்பல்சரியா வச்சுக்கிட்டு மீதி மூணுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. யூனிட் எயிட் நைன் கம்பல்சரியா படிங்க. ஏன்னா அதெல்லாம் நீங்கள் கெஸ் பண்ணா தப்பாயிடும், மற்றவங்க ஆன்சர் பண்ணிடுவாங்க. ஏன்னா ரீசெண்டாக ரெண்டு எக்ஸாம் யூனிட் எயிட் நைன் எல்லாரும் படிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்ல நிறைய தமிழ் கொஸ்டின் வருது. இதுல இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் ஏமாந்துருவாங்க. இருபது கொஸ்டின் தமிழ் கேட்டுடுவான். அதனால நிறைய பேர் போன கிளியர் பண்ணல இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட். அதனால தமிழ் கொஞ்சம் நல்லா படிக்கிறதால இப்போ இந்த தமிழ் லிட்ரேச்சர் பார்ட் யூனிட் எயிட்ல இருக்கிறதால நிறைய குரூப் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரகிள் ஆவாங்க. இதுக்கு முன்னாடி மேக்ஸ் ஐம்பது இருந்ததாலையும் யூனிட் எயிட் இல்லாததாலையும் நிறைய பேர் இங்கிலீஷ் மீடியம் கிளியர் பண்ணாங்க. இந்த வட்டம் அவங்க கிளியர் பண்ண மாட்டாங்க. அது நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தா தான் அவங்களால கிளியர் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுங்க. மேத்தமெட்டிக்ஸ் கம்பல்சரியா எவ்வளவு வீக்கா இருந்தாலும் மேக்ஸை இங்கேயே முடிச்சுட்டு அப்படின்னா தான் மெயின்ஸ் நம்ம கிளியர் பண்ண முடியும். மெயின்ஸ்ல மேக்ஸ் இருக்கு, ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தப்பானாலும் ரிசல்ட் வராது.
மேக்ஸ்ல ஒரு கொஸ்டின் தப்பானாலும் ரிசல்ட் வராது மெயின்ஸுக்கு. எப்படியும் மெயின்ஸ் படிக்க போறோம்ல, அது இங்கேயே படிச்சுட்டு போறது. இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு போடுவேன் போடு, பத்து மார்க் பதினஞ்சு மார்க்லாம் மேக்ஸ்ல எடுப்பேன், அதை வச்சு ஒப்பேத்தி ப்ரிலிமினரி Pass ஆனா பிரயோஜனமே இல்லை. ஆபரேஷன் தான் சக்சஸா இருக்கும், பேஷண்ட் உயிரோட இருக்க மாட்டான். ப்ரிலிமினரி Pass பண்ணா பெருமையா சொல்லிக்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி அதனால எந்த யூஸும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா ப- எதிர்பார்ப்புகள் கூடிடும். நீங்க ப்ரிலிமினரி Pass பண்ணி மெயின்ஸ் எழுதுனீங்கன்னா, இன்டர்வியூ எழுதுனீங்கன்னா, கிடைக்கலன்னா மறுபடியும் திருப்பி முதல்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். இது தேவையா நமக்கு? அது நிறைய எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ரெண்டாவது தடவை படிக்கும்போது இன்னும் கஷ்டமா இருக்கும். ஓகே, அதனால நான் சொல்ற மாதிரி மறந்துடக்கூடாது. மேத்தமேட்டிக்ஸை கையோட மூணு மாசத்துல முடிச்சிடணும், காலி பண்ணிடணும். அது அங்க மேக்ஸ் உனக்கு கஷ்டப்படக்கூடாது. மாடர்ன் இந்தியா மேக்ஸ் ஃபர்ஸ்ட் பேப்பர்ல க்ளோஸ் பண்ணிடணும், செகண்ட் பேப்பர்ல பாலிட்டியை க்ளோஸ் பண்ணிடணும், தேர்ட் பேப்பர்ல ஜாகிரபி எக்கனாமிக்ஸ் என்விரான்மெண்ட்ல ஏதாவது ஒரு ஏரியாவை க்ளோஸ் பண்ணிடணும். இதெல்லாம் மெயின்ஸுக்குள்ள பேப்பரை ப்ரிலிம்ஸ்லயே கம்ப்ளீட் பண்ணிடு. படிக்க வேண்டிய வேலையே இருக்கக்கூடாது, எழுதி பார்க்குற வேலை மட்டும் தான் இருக்கணும்.